வணக்கம் அன்புக்குரிய நேயர்களே, மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் உங்களை வந்து சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி. ஒவ்வொரு வீடியோவும் நான் பதிவு செய்து நம்ம சேனலில் பதிவேற்றம் செய்யும் போது மனதுக்கு அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு முறையும் என் வாழ்வில் நடந்த ஆச்சரியமான விஷயங்களை திரும்பி பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் Aathma Prakash யூடியூப் சேனல் வாயிலாக கிடைக்குதுன்னு சொல்கிறதுல நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை தேடி நான் ஓடுனது உண்டு. அதே மாதிரி இந்த பிரசன்னம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் என் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சா நான் இங்கே பதிவு செய்கிறேன். ஜோதிடம் சார்ந்த நிறைய விஷயங்கள் நிறைய நண்பர்கள் யூடியூப்பில் போட்டுட்டு இருக்கிறது உண்டு. நானும் எனக்கு நேரம் கிடைக்கும் போது எல்லாத்தையும் நான் வாட்ச் பண்ணுறது உண்டு. ஏன்னா ஏதாவது யாருக்கிட்டையாவது ஒரு நம்மளுக்கு ஒரு சின்ன சின்ன ஒரு அனுபவங்களும் சின்ன சின்ன பாயிண்ட்டும் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறது தான். அற்புதமான ஜோதிட ஆசிரியர்கள் நிறைய பேர் இப்போ வந்து தெரியுறாங்க. யூடியூப் வாயிலாக பாடங்கள் எடுக்கிறாங்க, பேட்டி கொடுக்குறாங்க. அதெல்லாம் பார்க்குறதுல ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா அவங்க எல்லாரும் சமூக ஊடகத்தில் நினச்ச நேரத்தில் அவங்களுடைய கருத்துக்களை கேட்குறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி இருக்குது. சரி, மாந்தி இன்றைக்கி நான் பேச போகிறது மாந்தி. மாந்தி என்ன செய்யும் அப்படின்னா, முதல்ல மாந்தி நல்லவரா கெட்டவரா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் ரொம்ப ரொம்ப நல்லவர், ரொம்ப ரொம்ப கெட்டவர். நல்லதையும் ரொம்ப அருமையாக செய்வார், கெட்டதையும் ரொம்ப அருமையாக செய்வார். அப்போது எந்த ஒரு விஷயத்துக்கும் எதிர்விசை இருக்குன்னு சொல்கிறத நம்ம இங்கே ஆணித்தனமாக புரிஞ்சுக்கணும். நம்மளுடைய மனதிலேயே இப்போது ஒரு மனுஷனுடைய கேரக்டர் வந்து பார்த்திங்கன்னா, சில பேருக்கு நல்லவனாகவும் சில பேருக்கு கெட்டவனாகவும் தெரியக்கூடிய ஒரு விஷயத்த இந்த பிரபஞ்சம் ஏற்படுத்தி வச்சுருக்கு. அதாவது எப்படி நம்ம சமையல் கட்டில் ரொம்ப இறுக்கமாக ஒரு மூடி போட்டு திறக்க முடியாமல் அவஸ்தைப்படுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரியான ஒரு பிரச்சனையை கொடுப்பவர் தான் மாந்தி. ஏன்னா இவ்வளோ எளிமையாக இதுக்கு மேலே என்னால் சொல்ல முடியாது. சரி, என்னுடைய அனுபவங்களை மாந்தி என்னென்ன விஷயங்களை செய்தார் அப்படின்னு நான் ரொம்ப உன்னிப்பாக மாந்தியை பற்றி நிறைய விஷயங்கள் நான் தேடுனது உண்டு. தினமும் மாந்தியை பிரசன்னத்தில் பார்க்காமல் நான் எந்த காரியத்தையும் செய்கிறது இல்லை. இப்போ கூட இன்றைக்கி இந்த வீடியோ வெள்ளிக்கிழமை மாந்தி எங்கே இருப்பார்னா விருச்சக ராசியில் கேட்ட நட்சத்திரத்தில் இருப்பார். இப்போ கேட்ட நட்சத்திரத்தில் மாந்தி சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கார். விருச்சக ராசியில் இருக்கார். இந்த விருச்சக ராசின்னு சொல்கிறது ரொம்ப ஒரு ஆழமான அமானுஷ்யமான அமானுஷ்யங்கள் தேடக்கூடிய நபர்கள் விருச்சகத்தில் அதிகம் இருக்காங்க. அப்போது கேட்ட நட்சத்திரம் சொல்லக்கூடிய விஷயம் ஒரு அமானுஷ்யமான ஒரு நட்சத்திரமாக கருதப்படுது. கேட்டை என்பது பெரிய கிணறு, கேட்டை என்பது பெரிய கிணறு. அதனால் இந்த வீடியோ விருச்சக ராசி, மிதுன ராசி, கடக ராசி, மீன ராசி நண்பர்கள் பார்க்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சரி, ஒரு முறை பிரசன்னத்தில் இன்றைய நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு நான் பார்க்குறேன். அந்த பிரசன்னத்தில் எனக்கு பிரசன்ன லக்னம், கோச்சார லக்னம் அன்னைக்கு மேஷ லக்னம். மேஷ லக்னத்தில் பரணி நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் மாந்தி இருக்கார். அப்போது இன்னைக்கு யாராவது ஒருத்தங்க திருமணம் சார்ந்த விஷயத்தை கேட்கணும், அது ஒரு இறப்பு சார்ந்த விஷயத்தையும் கேட்கணும். ஏன் அப்படின்னா அன்னைக்கான சுக்கிரனும் அன்னைக்கு அந்த லக்னத்துலேயே இருக்கார். அப்போது மேஷ லக்னம் அப்போது துலாம் ராசியை காட்டுது, அது 7ஆம் இடம் களத்திரஸ்தானம், அது லக்னத்தில் இருக்குது. அப்போ இன்றைக்கான கேள்வி திருமணம் சார்ந்த ஒரு விஷயமாக இருக்கும். அந்த திருமணத்தில் மனைவி இறந்தாங்க அப்படின்னு சொல்கிறதாகத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறது என்னுடைய கேள்வியோட அனுமானம். நானும் அதை பார்த்துட்டு நான் என்னுடைய அன்றாட வாழ்க்கையை பார்க்க ஆரம்பிக்க ரொட்டீன் வேலையெல்லாம் போயிட்டுருக்கு. சரியா ஒரு மத்தியானம் ஒரு 12 மணி இருக்கும், 12 மணி 12:30 மணிக்குள்ளே இருக்கும். எனக்கு ஒரு தொலைபேசி கால் வருது. எனக்கு ரொம்ப ஆர்வமாக அந்த காலை நான் எடுத்தேன். கண்டிப்பாக நம்ம இன்றைக்கான கேள்வியை இவங்க இதை சார்ந்தே கேட்க போகிறாங்க அப்படின்ட்டு நான் அட்டன் பண்ணுறேன். அட்டன் பண்ண உடனே ஒருத்தர் நம்ம சேனலை பார்த்துட்டு ஒரு சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து கூப்பிட்றார். நான் அந்த சப்ஸ்கிரைபர்கிட்ட பேசுகிறேன், வணக்கம் அப்படின்ற மற்ற எல்லா விஷயங்களும் பேசுகிறோம். அப்போ அவர் ஒரு விஷயம் சொல்கிறாரு. என்ன விஷயம்னா, நான் திருமணம் பண்ணிக்கலான்னு இருக்கேன், அதற்கு சில தடைகள் வந்துக்கிட்டே இருக்குது, நீங்கள் வந்து குருநாதர்கிட்ட கேட்க முடியுமா, இல்லை உங்களை வந்து நான் சந்திக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. நான் மறுமுனையிலேருந்து கேட்டேன், நீங்கள் பண்ணிக்க போகிறது இரண்டாவது திருமணமா, முதல் திருமணம் சொல்லக்கூடிய மனைவி நெருப்பு சம்பந்தப்பட்ட ஏதாவது விபத்துலேயோ இல்லை நெருப்பு காயங்கள்லையோ ஏதாவது இறந்து போனாங்களா அப்படின்னு கேட்டேன். அப்படியா, அப்படி ஒரு அப்படியே ஒரு மாதிரி ஃப்ரீஸ் ஆகிட்டார். அடுத்த வாரமே என்னை வந்து நேரடியாக வந்து சந்திச்சிட்டார். அந்த வார்த்தை, இந்த வார்த்தையை சொல்ல வைத்தவர் மாந்தி. ஒன்றும் இல்லை, பொதுவாக இந்த பரணி நட்சத்திரக்காரங்களா பாருங்கள், நெருப்பு காயம் படாத பரணியே இல்லை, நெருப்பு காயங்கள் படாத பரணியே இல்லை. இதில் பார்த்துட்டு யாராவது பரணி நட்சத்திரம் இருந்தால் சொல்லுங்கள். திருமணம் ஆகாதவங்க, திருமணம் சார்ந்த தடை உள்ள நட்சத்திரம்னா அது பரணி நட்சத்திரம் தான். பரணி நட்சத்திரத்தில்
தான் திருமணம் சார்ந்த தடை.
திருமணங்கள் ஒரு ஒரு மிகப்பெரிய அளவு ஒரு பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்புகளை இது கொடுக்கும்.
இது அனுபவ ரீதியாக நான் பார்த்த விஷயம். அப்போ மாந்தி எந்தெந்த 27 நட்சத்திரங்களில் பயணிக்கும் போது ஒரு தாக்கங்களை கொடுக்காம போகவே மாட்டார். இப்போ யாருக்காவது மேஷ ராசியில் மாந்தி இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அவங்க வீட்டில் கண்டம் விபத்துகளை கொடுப்பார், உயிர் சொத்துக்களை கொடுப்பார், திடீர் சொத்துக்களை வர வைப்பார். அப்புறம் நிறைய விஷயங்களை நான் மாந்தியை பற்றி தேடும் போது திடீர்னு ஒருத்தருக்கு சொத்து கிடைக்கிது தெரியுங்களா? இப்போ ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் பேசிக்கிட்டு இருக்காங்க, டக்குன்னு வந்து ஒரு இடத்த பார்க்க போவாங்க. அவர் வாங்க வேண்டிய இடத்த இவர் வாங்குவார், இவர் வாங்கி இவர் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி, இவருக்கு அந்த ஐடியாவே இருக்காது. அப்போது ஐடியாவே இல்லாத ஒரு விஷயத்தை நிகழ்த்தி சில சுப விஷயங்களை செய்யக்கூடிய விஷயங்களும் மாந்தி செய்கிறார். எப்போதும் கெட்டது மட்டுமே எந்த கிரகங்களும் செய்கிறது இல்லை, மாந்தியும் நல்லது செய்வார். இது என்னுடைய அனுபவம். அப்போது இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குங்க மாந்தியை பற்றி. ஒரு மாந்தியோடைய கணிதம், மாந்தியோடைய மூமெண்ட், மாந்தியோடைய அதிதேவதை யார், மாந்தி அந்த சுவாமியை வணங்கும் போது அவர் கட்டுப்படுவார். யாருக்குன்னா ஈஸ்வரனுக்கு மட்டும் கட்டுப்படுவார் மாந்தி. அப்போது வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய எந்த சிவாலயத்துக்கும் நீங்கள் போய் அங்கே போய் கூட்டி விடுறது, அங்கே துடைக்கிறது, அங்கே உழவார பணிகள் செய்துட்டு வந்தாவே மாந்தியோடைய தோஷம் படிப்படியாக குறைந்துவிடும். மாந்தி சம்பந்தப்பட்ட தாக்கம் குறையும். மாந்தியால் உங்களுக்கு ஒரு பிரச்சனை ஏற்பட்டால் ஒரே ஒரு பரிகாரம் இல்லை, சரணாகிதி பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவாலயத்துக்கு வழிபடுறது தான் மிக ஆகச்சிறந்த வழிபாடு. அப்போது இந்த மாதிரி மாந்திகளை பற்றி, மாந்தி பகவானை பற்றி நிறைய விஷயங்களை சொல்லலாம். நல்ல விஷயங்கள் நிறைய இருக்குது. நம்ம சில நண்பர்கள்ல கெட்ட விஷயங்கள் நிறைய சொல்கிறாங்க, அதெல்லாம் வந்து குறைச்சிக்கணும். இந்த மாதிரி நிறைய அனுபவங்கள் இருக்குது. என்ன சொல்கிறதுனா, இந்த வீடியோ பதிவு பண்ண போகும்போது எனக்கு ஒரு விஷயம் மனதில் உணர்த்தப்பட்டது. எப்படின்னா, யாரோ ஒருத்தங்க ஆப்ரேஷன் சம்மந்தப்பட்ட ஒரு நிகழ்வுகளை ஈடுபட போகிறாங்க அப்படின்னு சொல்கிறத இந்த ரெக்கார்ட் பட்டன் அமுத்தும் போது எனக்கு இந்த பிரபஞ்சம் மூலியமாக உணர்த்தப்பட்ட விஷயம். கண்டிப்பாக உங்களுக்கு சரியாயிடும், கவலையப்படாதீங்க. யாரோ ஒருத்தங்க ஒரு மருத்துவம் சார்ந்த ஒரு விஷயத்தில் இந்த வீடியோ கேட்குறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இல்லை மருத்துவம் சார்ந்த விஷயத்தை சிந்திச்சுட்டு இருக்கக்கூடிய ஆப்ரேஷன், ஸ்கேனிங் இது சார்ந்த விஷயங்களும் இந்த மாந்தியோடைய இன்னைக்கான கோச்சாரத்தை வச்சு பார்க்கும்போது இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அது கேட்ட நட்சத்திரமாக இருக்கிறதுனால அடிவயிறு, வயிறு சம்மந்தப்பட்ட விஷயம், மார்புகள் சம்மந்தப்பட்ட விஷயம், அதே மாதிரி ஸ்டொமக் சார்ந்த விஷயங்கள்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சரி, இன்னொரு வீடியோவில் இன்னொரு சந்தர்ப்பத்தில் உங்களை வந்து சந்திக்கிறேன். எல்லாருக்கும் எல்லா விதமான அனுகிரகத்தை அற்புத பகவான் கொடுக்கட்டும். ஒவ்வொரு வீடியோன்னு சொல்கிறது தான் என்னுடைய இந்த அனுபவங்கள். கிரகங்களுடைய தாக்கம் அனைவருக்கும் இருக்குது.
இந்த உலகத்தில் எல்லாமே இருக்குது. அதை நம்ம எந்த பார்வையில் பார்க்குறோமோ அதுபடி இந்த உலகம் கண்ணாடி மாதிரி நம்மளுக்கு காமிக்கிறதுன்னு சொல்கிறது தான் என்னுடைய அனுபவமே. சரி, வணக்கம்.